வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கருப்பு உளுந்தை வச்சு தான் நான் துவையல் செஞ்சு காட்ட போகிறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா துவையல் டேஸ்ட்டாக இருக்கிறது இல்லாத உடம்புக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமானது இது. இது வந்து நம்ம இட்லி தோசை கஞ்சி செஞ்சால் கூட அது தொட்டு சாப்பிட்லாம். சாதம் வந்து வடித்தா கூட நம்ம வீட்டில் குழம்பு இல்லையே, இன்றைக்கி ரசம் இல்லையே, நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் பாட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா எடுத்து கொஞ்சமாக போட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பு உளுந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு டேபிள் ஸ்பூனு, கடலை பருப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு, கருப்பு எள்ளு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீஸ்பூனு, அஞ்சு காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம் பத்து வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய், ரெண்டு பூண்டு பல், இஞ்சி துண்டு கொஞ்சம், கொஞ்சம் புளி, தேவையான அளவுக்கு உப்பு. மொத்த பொருள் இதுதான். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதை நம்ம பாத்திரமும் வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி பொடியாக இருந்தால் நம்ம எதையுமே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. துவையலாக இருக்க விட்டு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உளுந்து வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். பார்த்தீங்கன்னா உளுந்தை உளுந்து அவ்வளோ சத்தானது. பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப அவசியம். உளுந்து வந்து நம்ம தோலில் உளுந்து தான் நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த கருப்பு உளுந்தை வச்சுக்கிட்டு நம்ம வடை செய்யலாம். கருப்பு உளுந்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி துவையல் அரைக்கலாம், இட்லி பொடி அரைக்கலாம். கருப்பு உளுந்தில் பார்த்தீங்கன்னா போண்டா செய்யலாம், என்ன வேணால் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது இந்த தோல் உளுந்தில் நம்ம செய்யும்போது அவ்வளோ ஆரோக்கியம். தோலையெல்லாம் செய்யறத விட தோல் உளுந்து செய்யும்போது தான் ஆரோக்கியம் அதிகம். பார்த்தீங்கன்னாக்கா உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆரோக்கியம் நல்லா வறுத்தாச்சு. வேறு ஒரு பாத்திரத்தை நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த கடலை பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். கடலை பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு போச்சு. இதையும் நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த காஞ்ச மிளகா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
எள்ளு பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அயன், கால்சியம் எல்லாமே இருக்குதுன்றாங்க. முக்கியமாக இந்த துவையலே பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு தான் அவ்வளோ நல்லது. பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, லேடிஸ்க்கு, அதில் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா கழுத்து வலி, இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாம் வரவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுக்கணும். ஃபேமிலியில் இருக்க ஒரு பேரண்ட்ஸ் பார்த்திங்கனாக்கா, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற அம்மாலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அதுங்க கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். வேலைக்கு போகிற பிள்ளைங்க அதுங்களாம் செஞ்சு சாப்பிடாதுங்க. ஒரு மாமியாராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு அம்மாவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதை அடிக்கடி நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். வேலைக்கு போகிற உமனுக்கு பார்த்திங்கனாக்கா செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதுங்களும் ஹெல்த்தியாக இருந்தால் தான் வேலைக்கு போய். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ வெங்காயம் அந்த பூண்டெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். எண்ணெய் காஞ்சிட்டு இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கலாம். இது கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறது தான் தனியாக வதக்குறோம் நம்ம. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணிடணும். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அதை நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணணும். இல்லைன்னா குறை வரப்பாக இருக்கும், நல்லா மையாது இந்த உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா. அதனால் ஃபஸ்ட்டு மிக்சியில் ஜாரில் போட்டு முதல்ல அதை வந்து நல்லா குறை வரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், பூண்டு, தேங்காய், கருவேப்பிலை எல்லாத்தையும் அதுக்கப்புறம் ஆட் பண்ணணும். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுக்கோம், அதையும் ஒரு வதக்க வதக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுக்கோம், அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி நம்ம இப்போ இறக்கிட வேண்டியதான். ரெண்டும் நல்லா ஆறின பிறகு நம்ம துவையில அரைச்சி எடுத்து வேண்டியதுதான். இந்த உளுந்து, கடலை பருப்பு, எள், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டு அது கூட பார்த்திங்கனாக்கா இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய் இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா ஆட் பண்ணி புளி இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா இது, ஏன்னா இதில் வந்து நீர் சத்து இருக்குது பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தெல்லாம். அதனால் தண்ணி பத்தலைனா வேணால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா இது துவையல், இது சட்னி இல்லை, துவையல். அதனால் முதல்ல இதை நான் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், பூண்டெல்லாம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம், புளி இதெல்லாம். இப்போ நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னாக்கா தோல் உளுந்தை வச்சு தான் நான் ஒரு துவையல் செஞ்சு காட்டியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இது லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு போகிறதாகட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், எல்லா லேடிஸுமே பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. ரொம்ப சிம்பிள் தான் பார்க்கறதுக்கு. இது செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் தான் ஆகும் பார்த்தீங்கன்னாக்கா. அந்த வதக்குற நேரம் தான். நம்மளை மிக்சியில் போட்டு எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. இதை கொஞ்சம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாக செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கவங்களும் சரி, எல்லோரும் தான் வேலை செய்கிறோம். நம்ம வெளில போகிறவங்க மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம். அதனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த ஆரோக்கியமான துவையலை பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்டு அவங்கவுங்க நம்ம லேடிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு நல்ல முறையாக காப்பாற்றிக்க வேண்டியது தான். வைத்தியத்துக்கு போக வேண்டிய வேலையே இருக்காது. நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்காதே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இது சாப்பிட்டாக்கா பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தெம்பாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அனைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.